நீங்கள் நினைத்ததை பிரபஞ்சத்திடம் இப்படி கேளுங்கள். உங்கள் கனவுகளை ஈர்க்க ஒரு வழிகாட்டி. நீங்கள் எப்போதாவது ஆழமாக ஒரு விஷயத்தை விரும்பியிருக்கிறீர்களா? அதுவே இறுதியில் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? அது ஒரு தற்செயலான நிகழ்வு அல்ல. பிரபஞ்சத்திடம் இருந்து நீங்கள் விரும்பியதை ஈர்ப்பதற்கான ரகசியம் நம் முன்னோர்கள் காலம் காலமாக பயன்படுத்திய ஒரு சக்தி வாய்ந்த தத்துவத்தில் உள்ளது. இந்த அண்டவியல் ஆற்றலை உணர்ந்து நம் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் நாம் எப்படி நம் கனவுகளை நனவாக்க முடியும் என்கிறத இந்த பதிவில் காண்போம். நம்மளோட எல்லா தேவைகளையும் பிரபஞ்சம் நிறைவேற்றித் தரும்னு எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை பிரபஞ்சம் என்னோட எந்த தேவைகளையும் நிறைவேற்றலன்னு நினைக்கிறீங்கன்னா ஒரே ஒரு தடவை மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவா எல்லாருக்குமே பல பல தேவைகள் இருக்கும். அதை எப்படியாவது அடைய முடியுமான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கிற தேவைகளை பிரபஞ்சத்தால நிச்சயமா உங்களுக்கு தர முடியும். பிரபஞ்சத்தோட சக்தியை பத்தி எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த சக்தியை நாம உணர உணர நம்மளோட லைஃப்ல வெற்றிகளும் செல்வங்களும் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். என்னோட தேவைகளை எப்படி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறது? பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த கேட்டா அது உடனே எனக்கு தந்துருமா? ஆனா என்னோட வார்த்தைகளுக்கும் என்னோட எண்ணங்களுக்கும் சக்தி இருக்கா? இந்த மாதிரி சந்தேகம் பல பேரோட மனசுல ஒரு கேள்வியாவே இருக்கு. நமக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முழு மனசோட கேட்டா பிரபஞ்சம் நிச்சயமா தரும். உங்களோட வார்த்தைகளும் உங்களோட எண்ணங்களும் சேர்ந்து பிரபஞ்ச ஆற்றலை தூண்டி நீங்க கேட்ட விஷயத்த உடனே உங்களுக்கு கிடைக்க உதவி செய்வாரு. எக்ஸாம்பிள், ஒரு ஆவரேஜ் படிக்கிற பையன் டெய்லி சொல்றான், நான் என்னோட எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன். டெய்லி பிரபஞ்சத்தை பார்த்து இப்படியே சொல்லிட்டு இருக்கான். ஃபைனலா அவன் சொன்னது மாதிரியே ஃபர்ஸ்ட் மார்க்கும் எடுக்கிறான். இதுக்கு காரணம் அவனோட பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டும்தான் காரணம். இந்த மாதிரி நம்ம ஒரு முழு மனசோட திரும்ப திரும்ப பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டா பிரபஞ்சம் கண்டிப்பா அதை நமக்கு தந்தே தீரும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நாம கேட்க கேட்க அள்ளி அள்ளி தந்துகிட்டே இருக்கும். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். பணமா இருக்கலாம், அந்த மமம் நெகரம் நிம்மதியா இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், வெற்றியாக கூட இருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். நீங்க மனசுல உணர்ந்து கேட்டா பிரபஞ்சம் கண்டிப்பா உங்களுக்கு தரும். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தினமும் கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போறேன். அதை கேட்டு நீங்களும் ஏன் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. இதை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உக்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே என் கூடவே உணர்ந்து சொல்லுங்க. நான் பிரபஞ்சத்தின் பிள்ளை. எனக்கு அனைத்தும் சாத்தியமே. பிரபஞ்சம் என்னை நேசிக்கின்றது. நான் நினைப்பதெல்லாம் நடக்கின்றது. என் எதிர்காலம் பிரகாசமாக மாறுகின்றது. என் மனதில் அமைதி நிரம்பியுள்ளது. இது எனக்காக நடக்கின்றது. என் எதிர்பார்ப்புக்கு மேல் பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. என் மனதில் மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை நிரம்பியுள்ளது. இன்று ஒரு அற்புதமான நாளாக மாறுகின்றது.
பிரபஞ்சமே, நான் வேண்டியதை எனக்கு தந்துவிடு. எனது ஆசைகள் எளிதாக நிறைவேறுகின்றன. நான் செழிப்பில் வாழ்கின்றேன். பிரபஞ்ச சக்தி என் பக்கம் இருக்கின்றது. ஈர்ப்பு விதி என்பது ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும் என்ற அடிப்படையான அண்டவியல் கொள்கையாகும். அதாவது நம் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் நம்பிக்கைகள் ஆகியவை நம் யதார்த்தத்தை உருவாக்குகின்றன. நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான முடிவுகளை ஈர்க்கின்றன. அதேபோல எதிர்மறையான எண்ணங்கள் எதிர்மறையான சூழ்நிலைகளை ஈர்க்கலாம். இது வெறும் மாயாஜாலம் அல்ல. அண்டத்தின் ஆற்றல் ஓட்டத்தை நாம் உணர்ந்து அதை சரியாக பயன்படுத்துவதை பற்றியது. பிரபஞ்சத்திடம் உங்கள் விருப்பங்களை எப்படி வெளிப்படுத்துவது தெரியுமா? உங்கள் கனவுகளை பிரபஞ்சத்திடம் சரியான முறையில் வெளிப்படுத்த சில படிகள் உள்ளன. இவை: உங்கள் விருப்பங்களை தெளிவாக வரையறுங்கள். Be clear. நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்பதில் முழுமையான தெளிவு இருக்க வேண்டும். ஒரு தெளிவற்ற ஆசை பிரபஞ்சத்திற்கு ஒரு தெளிவான சமிக்கையை அனுப்பாது. என்ன வேண்டும் என்பதை எழுதுங்கள். ஒரு நோட்புக்கில் அல்லது டைரியில் உங்களுக்கு என்ன தேவை என்பதை மிகவும் துல்லியமாக எழுதுங்கள். உதாரணமாக, நான் ஒரு நல்ல வேலை வேண்டும் என்பதற்கு பதிலாக, நான் XYZ நிறுவனத்தில் மாதம் இவ்வளவு சம்பளத்துடன் குறிப்பிட்ட பொறுப்புகளுடன் ஒரு வேலையை விரும்புகிறேன் என்று எழுதுங்கள். விவரங்களை சேர்க்கவும். நீங்கள் விரும்பும் விஷயத்தின் ஒவ்வொரு சிறிய விவரத்தையும் எழுதுங்கள். உதாரணமாக, ஒரு புதிய காரை விரும்பினால் அதன் நிறம், மாடல், அம்சங்கள் அனைத்தையும் குறிப்பிடலாம். உங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்தும் போது நேர்மறை சொற்களையும் வாக்கியங்களையும் மட்டுமே பயன்படுத்துங்கள். நான் ஏழையாக இருக்க விரும்பவில்லை என்பதற்கு பதிலாக, நான் செல்வ செழிப்புடன் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். பிரபஞ்சம் இல்லை அல்லது இல்லை போன்ற எதிர்மறை வார்த்தைகளை பகுத்தறியாது. நீங்கள் எதை மையப்படுத்துகிறீர்களோ அதுவே உங்களிடம் வரும். மூன்றாவது, நீங்கள் ஏற்கனவே அதை பெற்றதாக உணருங்கள். Feel as if you already have it. இது ஈர்ப்பு விதியின் மிக முக்கியமான படியாகும். உங்கள் விருப்பம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்துவிட்டது போல் உணர்வது அதை உங்கள் யதார்த்தத்திற்கு ஈர்க்கும் ஆற்றலை பல மடங்கு அதிகரிக்கும். பார்வைப்படுத்துங்கள். விஷுவலைஸ். உங்கள் விருப்பம் நிறைவேறிவிட்டதாக கற்பனை செய்யுங்கள். அதை நீங்கள் எப்படி அனுபவிப்பீர்கள், எப்படி உணருவீர்கள், அது உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி தரும் என்பதை உணர்வுபூர்வமாக உணருங்கள். நன்றியுணர்வுடன் இருங்கள். Be grateful. உங்கள் விருப்பம் நிறைவேறிய பிறகு நீங்கள் அனுபவிக்கும் நன்றியுணர்வை இப்போதே உணருங்கள். இது உங்கள் அதிர்வெண்ணை உயர்த்தும்.
நான்காவது, நம்பிக்கையுடன் இருங்கள் மற்றும் சந்தேகத்தை விடுங்கள். Believe and release doubt. உங்கள் விருப்பம் நிறைவேறும் என்பதில் ஆழமான நம்பிக்கை கொள்ளுங்கள். சந்தேகம் உங்கள் ஆற்றலை தடுக்கும் ஒரு பெரிய தடையாக இருக்கும். பிரபஞ்சத்தை நம்புங்கள். உங்கள் விருப்பத்தை நீங்கள் வெளிப்படுத்தியவுடன் அதை பிரபஞ்சம் கவனித்துக் கொள்ளும் என்ற முழு நம்பிக்கையுடன் இருங்கள். சந்தேகங்களை நீக்குங்கள். எப்போதாவது சந்தேகம் எழுந்தால் அதை உடனடியாக அகற்றுங்கள். உங்கள் எண்ணங்களை நேர்மறைக்கு மாற்றுங்கள். ஐந்தாவது, செயலில் இறங்குங்கள். Take inspired action. பிரபஞ்சம் உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கும். ஆனால் அவற்றை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் இலக்கை நோக்கி சிறு சிறு நடவடிக்கைகளை எடுக்கத் தொடங்குங்கள். வாய்ப்புகளை அடையாளம் காணுங்கள். உங்கள் இலக்குடன் தொடர்புடைய வாய்ப்புகள் அல்லது யோசனைகள் உங்கள் மனதில் தோன்றும்போது அவற்றை புறக்கணிக்காதீர்கள். செயல்படுங்கள். உங்கள் உள்ளுணர்வு உங்களுக்கு வழிகாட்டும் வழியில் செயல்படுங்கள். உதாரணமாக, புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கலாம், புதிய திறனை கற்றுக்கொள்ளலாம். ஆறாவது, நன்றியுணர்வுடன் இருங்கள். Practice gratitude. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்கனவே பெற்றிருக்கும் விஷயங்களுக்காக தினமும் நன்றியுணர்வுடன் இருங்கள். இது நேர்மறை ஆற்றலை மேம்படுத்தி மேலும் நல்ல விஷயங்களை ஈர்க்கும். நன்றியுணர்வு பட்டியல். தினமும் காலையில் அல்லது இரவில் நீங்கள் நன்றியுள்ள விஷயங்களை எழுதுங்கள். அது ஒரு கோப்பை காப்பியாகவோ அல்லது நல்ல நண்பர்களாகவோ இருக்கலாம். முக்கிய குறிப்புகள். பொறுமை அவசியம். பிரபஞ்சம் உங்களுக்கு வேலை செய்யும், ஆனால் அதற்கு அதன் சொந்த நேரம் உண்டு. பொறுமையுடன் காத்திருங்கள். விடாமுயற்சி. ஒரே நாளில் எல்லாம் நடந்துவிடாது. உங்கள் விருப்பங்களை தொடர்ந்து பிரபஞ்சத்திடம் வெளிப்படுத்துங்கள். பிரபஞ்சத்தின் வழிகளை நம்புங்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும் வழி நீங்கள் நினைத்ததாக இல்லாமல் வேறு விதமாக இருக்கலாம். பிரபஞ்சத்தின் ஞானத்தை நம்புங்கள். நம்பிக்கை எனது மிகப்பெரிய சொத்து. நான் நினைப்பதை உடனே பெறுகின்றேன். நான் உயர்வதை யாராலும் தடுக்க முடியாது. பிரபஞ்சம் எனது நண்பனாக இருக்கின்றது. பிரபஞ்சம் எப்போதும் என்னை கண்காணிக்கின்றது. பிரபஞ்சத்திடம் கேட்டு எதையும் சாதிக்க என்னால் முடிகின்றது. பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது அது ஒரு வேண்டுகோளாக அல்லாமல் ஒரு நம்பிக்கையான அறிவிப்பாக இருக்க வேண்டும். உறுதிமொழிகள், அஃபர்மேஷன்ஸ். நான் தகுதியானவன், நான் இதை அடைவேன் போன்ற உறுதிமொழிகளை தினமும் சொல்லுங்கள். பிரார்த்தனை அல்லது தியானம். உங்கள் ஆசைகளை பிரபஞ்சத்திடம் நேரடியாகச் சொல்லுங்கள் அல்லது தியானத்தின் மூலம் அதை உணர்த்துங்கள்.
ஐந்தாவது பிரபஞ்சம் செயல்பட அனுமதிக்கவும். தொடர்ந்து அது நடக்குமா என்று சந்தேகத்துடன் கண்காணிப்பது நீங்கள் பிரபஞ்சத்திடம் வைத்த நம்பிக்கையை குறைக்கும். செயல்பாடுகளை மேற்கொள்ளுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு வழிகளைக் காட்டும். அதற்கேற்ப செயல்படுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஒரு புதிய வேலைக்காக வேண்டினால் அதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பியுங்கள். திறந்த மனதுடன் இருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு ஆச்சரியமான வழிகளில் பதிலளிக்கலாம். அதற்கு தயாராக இருங்கள். நான் கேட்பதை இந்த பிரபஞ்சம் எனக்கு தருகின்றது. நான் கேட்பதை 30 மடங்காக எனக்கு தருகின்றது. நம்பிக்கையுடன் நீங்கள் கேட்டீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களையும் பிரபஞ்சம் கண்டிப்பா நிறைவேற்றித் தரும். நீங்கள் நினைத்ததை பிரபஞ்சத்திடம் கேட்பது என்பது வெறும் ஆசைப்படுவது மட்டுமல்ல, அது உங்கள் எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் நம்பிக்கைகளின் மூலம் உங்கள் யதார்த்தத்தை உருவாக்கும் ஒரு கலை. இந்த சக்தி வாய்ந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு அதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நீங்கள் உங்கள் கனவுகளை அடையலாம் மற்றும் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழலாம். உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதை தைரியமாக பிரபஞ்சத்திடம் கேளுங்கள். அது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்க கேட்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளும் போது கண்டிப்பா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. எப்படி நன்றி சொல்லணும்ன்ற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல ரீசெண்டா போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்க. வந்து இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு கண்டிப்பா தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி. என்றும் உங்களுடன் நான் நிலா.